தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திமுக அரசின் ஊழல் பட்டியல் நீண்டு கொண்டே போவதாகவும் நாட்டிலேயே மிகப்பெரிய ஊழல் ஆட்சி திமுக ஆட்சிதான் என்றும் அவர் விமர்சித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது அரசியல் கூட்டணி அல்ல என்று குறிப்பிட்ட அமித் ஷா தமிழகத்தை வளர்ச்சி பாதைக்கு இட்டுச் செல்லும் கூட்டணியாக திகழ்வதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மூத்த தலைவர்கள் அண்ணாமலை, ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கேரளாவில் நடைபெறவுள்ள உள்ளாட்சித் தேர்தலில் இருபத்தி ஐந்து சதவீத இடங்களை பாஜக கைப்பற்றும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். கொச்சியில் நடைபெற்ற நாளிதழ் நிறுவனத்தின் மாநாட்டை தொடங்கி வைத்து உரையாற்றிய அவர், கல்வியறிவு, சுற்றுலா மற்றும் வெளிநாடு வாழ் இந்தியர்களின் பங்களிப்பு மூலம் கேரளா வளர்ச்சியடைந்து வருவதாக கூறினார். கேரளாவின் பேரிடர் மேலாண்மை பணிகளுக்காக மத்திய அரசு ஐந்தாயிரத்து நூறு கோடி ரூபாய் வழங்கியிருப்பதை சுட்டிக்காட்டிய அமித்ஷா, இதற்கு முன்பு இவ்வளவு பெரிய தொகை வழங்கியதில்லை என்றார். இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் பதினேழு புதிய திட்டப்பணிகளுக்கான கட்டுமான பணிகளையும் ஒன்பது கோவில்களை புனரமைக்கும் பணிகளையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பதினோரு கோவில்களில் ஐம்பத்தி ஓரு கோடி ரூபாய் மதிப்பிலான முடிவுற்ற பணிகளை அவர் தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம் மற்றும் சேமிப்பு கிடங்கு நிறுவனத்தின் சார்பில் அறுபது கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டுள்ள மூன்று நவீன நெல் சேமிப்பு வளாகங்கள் மற்றும் இரண்டு நவீன சேமிப்பு கிடங்குகளையும் முதலமைச்சர் திறந்து வைத்தார். மேலும் இவ்விரு நிறுவனங்களிலும் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு நியமிக்கப்பட்டுள்ளவர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் மு க ஸ்டாலின் வழங்கினார். பாரத் கௌரவ் சிறப்பு ரயில் மூலம் திருநெல்வேலியிலிருந்து நாசிக் மற்றும் ஷீரடிக்கு ஆன்மீக சுற்றுலா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த சுற்றுலா நாசிக், ஷீரடி, எல்லோரா போன்ற முக்கிய இடங்களை உள்ளடக்கியது. இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பதினான்காயிரம் ரூபாயிலிருந்து முப்பத்தி ஆறாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. நவம்பர் பதினோராம் தேதி தொடங்கும் இந்த சுற்றுலா அம்மாதம் பதினாறாம் தேதி முடிவடையும். முன்பதிவு செய்ய I R C T C tourism dot com என்ற இணையதளத்தினை பார்வையிடலாம். அரசு பணிகளில் தற்காலிக நியமனங்களை தவிர்த்து அனைவருக்கும் சமவாய்ப்பு அளிக்க வேண்டும் என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு துறைகளில் தற்காலிக ஊழியர்களை நியமித்து சுரண்டுவதற்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து இந்த தீர்ப்பை கருத்தில் கொண்டு பத்தாண்டுகளுக்கும் மேலாக தற்காலிக பகுதி நேர அடிப்படையில் பணியாற்றும் ஆசிரியர்கள் மற்றும் பிற பணியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரம் செய்யுமாறு தமிழக அரசை ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். திருநெல்வேலியில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மண்டல மாநாட்டில் கலந்து கொள்ள சென்றிருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஜி கே வாசன் தூத்துக்குடியில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், அமித்ஷா வருகை கூட்டணிக்கு வலு சேர்க்கும் என்றும் துணை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக சி பி ராதாகிருஷ்ணனை நிறுத்தியது தமிழகத்துக்கு பெருமை என்றும் கூறினார். மேலும் கச்சத்தீவை தமிழகத்துக்கு மீட்டுத்தர பிரதமர் மோடியால் மட்டுமே முடியும் என்றும் ஜி கே வாசன் தெரிவித்தார்.
கர்நாடக அணைகளில் இருந்து திறந்துவிடப்பட்ட உபரி நீரால் ஒகேனக்கலில் அதிகரித்த காவிரி நீர்வரத்து தற்போது குறையத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க விதிக்கப்பட்டிருந்த தடையை மாவட்ட நிர்வாகம் நீக்கியுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் மீண்டும் பரிசலில் பயணம் செய்து மகிழ்ந்தனர். பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியோ லூலா டசில்வா அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். பிரேசிலின் உள் விவகாரங்களில் ட்ரம்ப் தலையிட வேண்டாம் என்றும் லூலா வலியுறுத்தினார். பிரேசிலின் முன்னாள் அதிபர் போல்சனாரோ மீதான வழக்கு அரசியல் பழிவாங்கல் என ட்ரம்ப் விமர்சித்திருந்த நிலையில் பிரேசில் ஏற்றுமதி மீது ஐம்பது சதவீத வரி மற்றும் நீதிபதி அலெக்சாண்ட்ரே டிமோரெஸ் மீது பொருளாதார நிர்வாகம் திட்டமிட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக பிரேசில் அதிபர் லூலா ட்ரம்பின் தலையீட்டிற்கு கண்டனம் தெரிவித்துள்ளார். மகளிர் உலகக்கோப்பை தொடரின் திருத்தப்பட்ட அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் இரண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள பதிமூன்றாவது மகளிர் ஒருநாள் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிக்கு திருத்தப்பட்ட அட்டவணையை ஐ சி சி வெளியிட்டுள்ளது. இந்த போட்டிகள் இந்தியா மற்றும் இலங்கையில் நடைபெறவுள்ளன. இந்நிலையில் பெங்களூருவில் உள்ள சின்னசாமி மைதானத்தில் நடைபெறவிருந்த அனைத்து போட்டிகளும் நவி மும்பைக்கு மாற்றப்பட்டுள்ளது. பாதுகாப்பு காரணங்களுக்காக பாகிஸ்தான் அணிக்கான அனைத்து போட்டிகளும் இலங்கையில் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சின்னசாமி மைதானத்தில் நடைபெறவிருந்த இந்தியா இலங்கை அணிகளுக்கு இடையிலான தொடக்கப் போட்டியும் கவுஹாத்திக்கு மாற்றப்பட்டுள்ளது.